Devotee Nation நேயர்களுக்கு எண்ணியல் நிபுணர் சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். 2024 மே 1ஆம் தேதி நிகழக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுடைய ஒவ்வொருவருடைய ராசிக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏற்கனவே நிறையா இந்த சனி பெயர்ச்சினால் பாதிக்கப்பட்ட நபர்கள் ஒவ்வொரு ராசியினருமே தத்தளிச்சிட்டு இருக்காங்க, நமக்கு ஏதாச்சும் கை தூக்கி விடக்கூடிய ஒரு ஹெல்ப் கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த காலகட்டத்தில் தான் உங்கள் ஒவ்வொருவருக்குமே ஆறுதலை தரக்கூடிய, உண்மையிலேயே வெற்றிகளை தரக்கூடிய, அதிர்ஷ்டங்களை தரக்கூடிய வகையில் குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது வருது. இது பெரிய அளவுக்கு உங்களுக்கு உங்கள் லைஃபையே புரட்டி போடக்கூடிய அளவுக்கு நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது பெரும்பான்மையான ராசிகளுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். ரிஷபராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுதுங்கிறத பார்க்க போகிறோம். 2024 1 மே உங்கள் வாழ்க்கையில் குரு விளக்கேற்றி வைக்க வருகிறார் அப்படின்னு எடுத்துக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் குரு உங்களுடைய ராசியிலேயே அமர்வது அப்படிங்கிறத விட உங்களுடைய 5, 7, 9ஆம் இடங்களை அவர் பார்வை செய்ய போகிறார். குருவுக்கு எப்போதுமே தான் நின்ற இடத்தை விட பார்வை பலம் ரொம்ப வீரியமிக்கதாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக 5ங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையே அவர் பார்க்குறாரு. அதே போல் 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தையே அவர் பார்க்குறாரு. இதுக்கு மேலே வேற என்ன யோகம் வேணும்? இது ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான காலகட்டம். எல்லா விஷயங்களும் எடுத்த காரியங்கள் நிச்சயம் ரொம்ப சீக்கிரமாக நீங்கள் செய்து முடிப்பீங்க. தொட்டது தொடங்கக்கூடிய ஒரு காலமாகவும் இதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி யாரெல்லாம் குழந்தை பேர் கிடைக்காம தள்ளி போயிட்டே இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்ப ஒரு சந்தோஷமான செய்திகள் அப்படிங்கிறது கிடைக்க பெறுவீர்கள். அதே போல் திருமணத்திற்கு வரன் தேடிக்கொண்டு ரொம்ப நாள் காலதாமதமாகி இருந்த ரிஷபராசினருக்கு இந்த வருட இறுதிக்குள்ளார உங்களுடைய மனதிற்கு விரும்பிய அளவுக்கே ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல ஒரு வரன் அமைந்து நல்ல வாழ்க்கையும் துவங்கக்கூடிய வாய்ப்பை குரு பகவான் அமைத்து தர காத்திருக்காரு அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். அதே போல் பூர்வ ஜென்மத்தில் பண்ண புண்ணிய கணக்குங்கிறது எல்லா நேரங்களையும் கை கொடுத்துறாது. அதற்குன்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம்ங்கிறது இப்போ உங்களுக்கு வரவே செய்திருக்கு அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். அதே போல் உங்களுக்கு வியாபார ரீதியான உயர்வுகள் அப்படிங்கிறதும் இருக்கவே போகுது. யாரெல்லாம் உத்தியோக உயர்வுக்காக காத்திருந்தீங்களோ, ஒரு பதவி உயர்வு நமக்கு கிடைச்சிராதான்னு காத்திருந்தீங்களோ, அவங்களுக்கு இந்த காலகட்டம்ங்கிறது பொன்னான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு அப்படிங்கிறது நிச்சயம் கிடைக்கவே போகுது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லிக்கலாம். இன்னும் குறிப்பிட்டு சொல்லப்போனால் யாரெல்லாம் வந்து படிப்பை வந்து நம்ம அப்ராடில் வச்சுக்கிட்டு இன்னும் ஒரு படி மேலே நம்ம வந்து நம்மளுடைய பொசிஷனை உயர்த்திக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க இவ்வளோ நாள் முயன்றிருப்பாங்க. ஏதாச்சும் ஒரு சில காரணங்களால் அந்த ஃபாரின்கான ஸ்டடீஸில் நீங்கள் வந்து அந்த போட்டி தேர்வுகள்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் நீங்கள் கிளியர் பண்ணாமல் இருந்திருந்திருக்கலாம், அல்லது விசா கிடைக்காம இருந்திருக்கலாம். இப்போ நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், எல்லாமே வந்து உடனடியாக உங்களுக்கு கிடைக்கப்பெறுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. அப்போ எந்த விஷயத்தில் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்களுடைய ஃபேமிலிக்குள்ளார இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்ஸில் வந்து தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்ஸ் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாகிட்டு இருக்கும். நீங்கள் யதார்த்தமாக ஒரு விஷயம் சொல்லியிருப்பீங்க, அது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு அது தேவையில்லாத வாக்குவாதங்களை உண்டு பண்ணும். அந்த ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான சுச்சுவேஷனை தயவு செய்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு நம்ம லைஃப்பில் வந்து ஒரு நல்லது நடக்க போகுது அப்படிங்கும்போது முடிந்தவரை நம்ம வந்து பாசிட்டிவ் ஃபேஸுக்குள்ளார நம்ம நுழையும் போது நம்மளை நம்ம வந்து தாழ்த்திக்கணும், நம்மளை நம்ம வந்து ஒரு கிளியர் மைண்டோட வச்சுக்கணும். ஒரு தேவையில்லாத ஸ்ட்ரெஸ் எல்லாம் தயவு செய்து பில்டு பண்ணிக்காதீங்க. அந்த ஒரு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். அதே போல் செலவுகள் ஒரு பக்கம் வந்து சுப செலவுகளாக வரும் தான். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி திருமணம் போன்ற வைபவங்கள்லாம் கூடி வரக்கூடிய காலகட்டம் தான். அதற்காக மிக அதிகப்படியாக கடன் வாங்கி செலவு பண்ணுவதை தவிர்த்து கொள்ளணும். ஸோ என்னதான் சுப செலவுகள்னாலும் ஆத்திர போட்டாலும் அளந்து போடணும்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. ஸோ கவனமாக செலவுகளையும் பார்த்து நீங்கள் செய்யும் பொழுது இந்த ஒரு வருட காலம்ங்கிறது 5, 7, 9ஆம் இடத்தை குரு பார்வை செய்வதுங்கிறது மிகப்பெரிய யோகம், மாபெரும் ஒரு பொற்காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையுது அப்படிங்கிறத உறுதியாக நீங்கள் நம்பலாம். உங்களுக்கு இந்த வருஷம் வந்து அதிர்ஷ்ட எண்களாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது செவ்வாய்க்குரிய 9ஆம் எண் 9, 27. இந்த இரண்டு எண்களை வந்து நீங்கள் எப்போதுமே யூஸ் பண்ணிட்டு வாங்க. இதை வந்து உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்களாக நீங்கள் வாகன எண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு மொபைல் ஃபோன் புது நம்பர் ஏதாச்சும் வாங்குறீங்கன்னா இந்த எண்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. இந்த வருஷம் முழுக்கவே உங்களுடைய ஸ்டேட்டஸ் உயர்வுக்கு அதுவுமே காரணமாக இருக்க போகுதுங்கிறத உறுதியாக சொல்லலாம். இப்போ சொல்லியிருந்த அனைத்து விஷயங்களையும் நீங்கள் கவனமாக கேட்டிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அது எல்லாத்தையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது நிச்சயம் வந்து உங்களுக்கு உறுதியான வெற்றிகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம சொல்லலாம்.